உலக தமிழர்களின் நம்பர் ஒன் செய்தித்தளம் செய்தித்தளம் W W W dot Tamil voice dot com Tamil voice dot com. This is Tamil Voice Seithy Thulikal. வணக்கம்.
வணக்கம்.
இது தமிழ் வாய்ஸ் டாட் காமின் Seithy Thulikal.
இது தமிழ் Seithy Thulikal.
உழவர் திருநாளாம் தை திருநாளை கொண்டாடுகின்ற உலகவாழ் அனைத்து இந்துக்களுக்கும் தமிழ் வாய்ஸ் டாட் காமின் இனிமையான தை திருநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவிப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம்.
திருநாளாம் கொண்டாடுகின்ற உலகவாழ் அனைத்து இந்துக்களுக்கும் தமிழ் இனிமையான வாழ்த்துக்களை மகிழ்ச்சி அடைகின்றோம்.
தொடரும் செய்திகளில் முதலில் இலங்கை செய்திகள்.
தொடரும் செய்திகள். முதலில் இலங்கை செய்திகள்.
கிழக்கு மாகாண சபை முதலமைச்சர் பதவி தயா கமகேவிற்கு வழங்கப்படக்கூடாது என தமிழ் தேசிய கூட்டமைப்பு கோரிக்கை விடுத்துள்ளது.
கிழக்கு மாகாண சபை முதலமைச்சர் பதவி தயா கமகேவிற்கு வழங்கப்படக்கூடாது என தமிழ் தேசிய கூட்டமைப்பு விடுத்துள்ளது.
கிழக்கு மாகாண எதிர்க்கட்சி தலைவரும் ஐக்கிய தேசிய கட்சியின் தேசிய அமைப்பாளருமான தயா கமகேவிற்கு முதலமைச்சர் பதவி வழங்கப்பட வேண்டும் என்ற யோசனை முன்வைக்கப்பட்டிருந்தது.
மாகாண எதிர்க்கட்சி தலைவர் ஐக்கிய தேசிய அமைப்பாளருமான தயா கமகேவிற்கு பதவி வழங்கப்பட யோசனை முன்வைக்கப்பட்டிருந்தது.
எனினும் இந்த யோசனை திட்டத்தை எதிர்ப்பதாக தமிழ் தேசிய கூட்டமைப்பு அறிவித்துள்ளது.
இந்த யோசனை திட்டத்தை எதிர்ப்பதாக தமிழ் தேசிய கூட்டமைப்பு அறிவித்துள்ளது.
கிழக்கு மாகாண முதலமைச்சர் பதவி தமிழ் பேசும் ஒருவருக்கே வழங்கப்பட வேண்டும் எனவும் தமிழ் தேசிய கூட்டமைப்பிற்கு அந்த பதவி வழங்கப்பட வேண்டும் எனவும் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
கிழக்கு மாகாண முதலமைச்சர் பதவி வழங்கப்பட வேண்டும் என தமிழ் தேசிய பதவி வழங்கப்பட வேண்டும் எனவும் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
கிழக்கு மாகாண சபையின் தமிழ் தேசிய கூட்டமைப்பிற்கு பதினோரு ஆசனங்கள் உண்டு.
கிழக்கு மாகாண சபையின் தமிழ் தேசிய கூட்டமைப்பிற்கு பதினோரு ஆசனங்கள் உண்டு.
முஸ்லிம் காங்கிரசிற்கு எட்டு ஆசனங்களையும் ஐக்கிய தேசிய கட்சி நான்கு ஆசனங்களையும் அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் இரண்டு ஆசனங்களையும் கொண்டுள்ளன.
முஸ்லிம் காங்கிரஸ் எட்டு ஆசனங்கள், ஐக்கிய நான்கு ஆசனங்கள், அகில மக்கள் காங்கிரஸ் இரண்டு ஆசனங்களையும் கொண்டுள்ளன.
இந்த அனைத்து தரப்பினரும் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவிற்கு ஆதரவளிக்க எடுத்த தீர்மானத்தை தொடர்ந்து கிழக்கு மாகாண சபையின் எதிர்க்கட்சி அதிகாரம் ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்பிடமிருந்து பறிபோனது என்பதும் குறிப்பிடத்தக்கது.
இந்த அனைத்து தரப்பினரும் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவிற்கு ஆதரவளிக்க எடுத்த தீர்மானத்தை மாகாண சபையின் அதிகாரம் ஐக்கிய பறிபோனது குறிப்பிடத்தக்கது.
வடகிழக்கு தமிழர்கள் தாயகத்தில் மீள்குடியேற்றத்திற்கு அனுமதிக்கப்படாத தமிழ் மக்களுடைய நிலங்கள் தொடர்பிலான தகவல்களையும் சிறைகளிலுள்ள தமிழ் அரசியல் கைதிகள் குறித்த தகவல்களையும் முழுமையாக தமக்கு வழங்குமாறு புதிய மத்திய அரசாங்கம் தமிழ் தேசிய கூட்டமைப்பிடம் கோரிக்கை விடுத்துள்ளது.
வடகிழக்கு தமிழர்கள் தாயகத்தில் அனுமதிக்கப்படாத தமிழ் மக்களுடைய தொடர்பிலான தகவல்களையும் தமிழ் அரசியல் கைதிகள் முழுமையாக வழங்குமாறு அரசாங்கம் தமிழ் தேசிய விடுத்துள்ளது.
இதற்கமைவாக வடகிழக்கில் உள்ள நாடாளுமன்ற உறுப்பினர்கள், மாகாண சபை உறுப்பினர்கள் மற்றும் உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்கள் ஊடாக மேற்படி தகவல்களை சேகரிக்க கூட்டமைப்பு உடனடி நடவடிக்கை எடுத்துள்ளதாக கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினரும் பேச்சாளருமான சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவித்துள்ளார்.
அமைவாக வடகிழக்கில் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், மாகாண சபை உறுப்பினர்கள் மற்றும் உள்ளூராட்சி ஊடாக மேற்படி தகவல்களை சேகரிக்க உடனடி நடவடிக்கை எடுத்துள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினரும் பேச்சாளருமான தெரிவித்துள்ளார்.
மேற்படி விடயம் தொடர்பாக மேலும் அவர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில், கடந்த சில தினங்களுக்கு முன்னர் புதிய ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவை தமிழ் தேசிய கூட்டமைப்பினர் சந்தித்து பேசியிருந்தோம்.
விடயம் தொடர்பாக மேலும் அவர் கடந்த சில தினங்களுக்கு முன்னர் புதிய ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவை தமிழ் தேசிய கூட்டமைப்பினர் சந்தித்து பேசியிருந்தோம்.
தொடர்ந்து நேற்று முன்தினம் கொழும்பில் முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா மற்றும் பிரதமர் ரணில் விக்ரமசிங்க ஆகியோரையும் கூட்டமைப்பின் தலைவர் இரா சம்பந்தன் மற்றும் சுரேஷ் பிரேமச்சந்திரன், சுமந்திரன் ஆகியோர் சந்தித்து பேசியிருக்கின்றோம்.
தொடர்ந்து நேற்று முன்தினம் முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பிரதமர் ரணில் ஆகியோரை தலைவர் இரா சம்பந்தன் மற்றும் ஆகியோர் சந்தித்து பேசியிருக்கின்றோம்.
இதன்போது தாங்கள் மிக முக்கியமாக வடகிழக்கு தமிழர் தாயகத்தில் பல ஆயிரக்கணக்கான மக்கள் தமது சொந்த இடங்களில் மீள்குடியேறாமல் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதனையும் தமிழ் அரசியல் கைதிகள் பலர் சிறைகளில் விசாரணைகள் இன்றியும் நீதிமன்ற விசாரணைகளுக்குட்படுத்தப்படாமலும் உள்ளமை குறித்தும் அவர்களுக்கு மேல்குடியேற்றத்தை துரிதப்படுத்தி கொடுக்குமாறும் தாம் கோரிக்கை விடுப்பதாகவும் தெரிவித்திருந்தார்.
நாங்கள் மிக முக்கியமாக வடகிழக்கு தமிழர் தாயகத்தில் பல ஆயிரக்கணக்கான மக்கள் குடியேறாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். தமிழ் அரசியல் கைதிகள் விசாரணைகள் நீதிமன்ற நடத்தப்படாமலும் உள்ளமை அவர்களுக்கு மேல்குடியேற்றத்தை தாம் கோரிக்கை விடுப்பதாகவும் தெரிவித்திருந்தார்.
முன்னாள் அரசாங்கத்தின் முக்கியஸ்தர் ஒருவருக்கு சொந்தமான கட்டடம் ஒன்றில் மேற்கொள்ளப்பட்ட சோதனை நடவடிக்கைகளில் பெறுமதியான பொருட்கள் மீட்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
முன்னாள் அரசாங்கத்தின் முக்கியஸ்தர் ஒருவருக்கு கட்டடம் ஒன்றில் நடவடிக்கை பெறுமதியான மீட்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
குறித்த கட்டட தொகுதியிலிருந்து பல பெட்டிகளை போலீசார் ஏற்றிச் சென்றனர் என நேரில் கண்ட மக்கள் தகவல் தெரிவித்துள்ளனர்.
பல பெட்டிகளை போலீசார் என நேரில் கண்ட தெரிவித்துள்ளனர்.
கொழும்பு மிரிகானாவில் உள்ள கட்டட தொகுதியில் நேற்றிரவு திடீரென சோதனை மேற்கொள்ளப்பட்ட போலீசாரே அங்கிருந்து பல பெட்டிகளை மீட்டுள்ளனர்.
உள்ள கட்டட தொகுதி சோதனை மேற்கொள்ளப்பட்ட போலீசார் அங்கிருந்து பல பெட்டிகளை மீட்டுள்ளனர்.
இந்த பெட்டிகளில் பணம், தங்கம் என பெறுமதியான பொருட்கள் இருக்கலாம் என எதிர்வு கூறப்படுகின்றது.
இந்த பெட்டிகளில் பணம், தங்கம் என பெறுமதியான பொருட்கள் இருக்கலாம் என கூறப்படுகின்றது.
எனினும் இது குறித்த தகவல் வெளியிட ஐக்கிய தேசிய கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ரஞ்சன் ராமநாயக்க அங்கிருந்து பெறுமதியான பல பொருட்களை கைப்பற்றப்பட்டன என்று மட்டுமே குறிப்பிட்டார்.
எனவே தகவல் வெளியிட நாடாளுமன்ற ராமநாயக்க அங்கிருந்து பெறுமதியான பல பொருட்களை மட்டுமே குறிப்பிட்டார்.
மேலும் பொதுமக்கள் வழங்கிய தகவலின் அடிப்படையிலேயே இந்த தேடுதல் நடவடிக்கை இடம்பெற்றது என்றும் அவர் குறிப்பிட்டார்.
அடிப்படையில் நடவடிக்கை இடம்பெற்றது என்று அவர் குறிப்பிட்டார்.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் குடும்பத்தினுள் ஏற்பட்டுள்ள குழப்பம் காரணமாக அவரது மனைவி ஷிரந்தி தனியாக பிரிந்து வசிப்பதாக தெரிய வந்துள்ளது.
ராஜபக்ச குடும்பத்தினுள் அவரது மனைவி ஷிரந்தி தனியாக தெரிய வந்துள்ளது.
இதுகுறித்து மேலும் தெரிய வருவதாவது, ஜனாதிபதி தேர்தல் முடிவுகளை அடுத்து மஹிந்த ராஜபக்ச குடும்பத்தினுள் கடும் குழப்பம் ஏற்பட்டுள்ளது.
தெரிய வருவதாவது ராஜபக்ச குடும்பத்தில் கடும் குழப்பம் ஏற்பட்டுள்ளது.
இதன் காரணமாக ஜனாதிபதி மாளிகையிலிருந்து மஹிந்த ராஜபக்ச மட்டும் தனியாக புறப்பட்டு ஹம்பாந்தோட்டை சென்றிருந்தார்.
காரணமாக ஜனாதிபதி மாளிகையில் ராஜபக்ச தனியாக புறப்பட்டு ஹம்பாந்தோட்டை சென்றிருந்தார்.
அவர் ஹம்பாந்தோட்டைக்கு சென்றடைந்த பின்னரும் ஷிரந்தி ராஜபக்ச ஹம்பாந்தோட்டைக்கு போகவில்லை என்று தெரிவிக்கப்படுகின்றது.
அவர் ஹம்பாந்தோட்டை சென்றடைந்த பின்னர் ராஜபக்ச ஹம்பாந்தோட்டை போகவில்லை என்று தெரிவிக்கப்படுகின்றது.
தற்போதைய நிலையில் கொழும்பு அருகேயுள்ள ஒரு மாளிகையில் தனது மூத்த புதல்வர் நாமல் ராஜபக்சவுடன் சிரந்தி தனியாக வசித்துக் கொண்டிருப்பதாக அங்கிருந்து அவருக்கு நெருக்கமான தகவல்கள் தெரிவிக்கின்றன.
தற்போதைய நிலையில் கொழும்பு அருகே உள்ள மாளிகையில் நாமல் ராஜபக்ச தனியாக வசித்துக் கொண்டிருப்பதாக அங்கிருந்து தகவல்கள் தெரிவிக்கின்றன.
மஹிந்தவுக்கு நெருக்கமான சிலர் ஷிரந்தியை சமாதானப்படுத்த முயற்சிகளை மேற்கொண்டு வருவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.
சிலர் சிறந்த சமாதானப்படுத்த முயற்சிகளை வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது.
இதற்கிடையே புனித பாப்பரசரின் வருகையின் போது அவரை சந்திக்கும் சாக்கில் ஷிரந்தியுடன் சமாதானமாக முயற்சிகளில் மஹிந்த ஈடுபட்டதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.
வருகையில் அவர் சமாதானமாக தெரிவிக்கப்படுகின்றது.
தெரியாத தேவதையினால் இலங்கையின் தமிழர்கள் தொடர்பிலான இனப்பிரச்சினை தீர்வின் போது பாரிய சவால்களை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும் என்று எரிக் ஷோல்கேம் தெரிவித்துள்ளார்.
தேவதையினால் தமிழர்கள் தொடர்பிலான இனப்பிரச்சினை தீர்வின் போது பாரிய சவால்களை எதிர்கொள்ள வேண்டும் தெரிவித்துள்ளார்.
நோர்வேயின் இலங்கைக்கான முன்னாள் சமாதான தூதுவரும் அந்த நாட்டின் முன்னாள் அமைச்சருமான எரிக் சொல்கேம் இலங்கையின் ஜனாதிபதி தேர்தல் வெற்றி தொடர்பில் இக்கருத்தை வெளியிட்டுள்ளார்.
நோர்வேயின் முன்னாள் சமாதான அமைச்சருமான ஜனாதிபதி வெளியிட்டுள்ளார்.
தேர்தல் பிரச்சாரத்தின் போது யாழ்ப்பாணத்தில் வைத்து உரையாற்றிய முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தாம் யாழ் மக்களுக்கு தெரிந்த பேய் என்றும் மைத்ரிபால சிறிசேன தெரியாத தேவதை என்றும் குறிப்பிட்டிருந்தார்.
தேர்தல் பிரச்சாரத்தின் போது யாழ்ப்பாணத்தில் வைத்து உரையாற்றிய முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தாம் யாழ் மக்களுக்கு மைத்ரிபால சிறிசேன தேவதை குறிப்பிட்டிருந்தார்.
எனவே தெரியாத தேவதையை காட்டிலும் தெரிந்த பேயான தமக்கு வாக்களிக்குமாறு அவர் கோரியிருந்தார்.
தேவதையை காட்டிலும் தேவையான அவர் கோரியிருந்தார்.
இந்த நிலையில் இதனை கோடிட்டுள்ள எரிக் சொல்கேம் சிங்கள பௌத்த வாக்காளர்கள் மத்தியில் மஹிந்த ராஜபக்ச அதிக வாக்குகளை பெற்றிருந்தார்.
நிலையில் எரிக் சிங்கள பௌத்த வாக்காளர்கள் மத்தியில் மஹிந்த ராஜபக்ச அதிக வாக்குகளை பெற்றிருந்தார்.
எனினும் மைத்ரிபால சிறிசேன தமிழர்களினதும் முஸ்லிம்களினதும் அதிக வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றிருந்தார்.
மைத்ரிபால தமிழர்களின் வாக்குகளை பெற்றிருந்தார்.
இந்த நிலையில் பௌத்தவாத கட்சியான ஜாதிக ஹெல உரிமைய அவரின் இணைய அரசாங்கத்தில் அங்கம் வகிக்கும் நிலையில் மைத்ரிபால சிறிசேனவுக்கும் பிரதமர் ரணில் விக்ரமசிங்கவுக்கும் இனப்பிரச்சினையை தீர்வு காண்பதில் பாரிய சவால்கள் உள்ளது என்று அவர் சுட்டிக்காட்டியிருந்தார்.
பௌத்தவாத கட்சியான உரிமையை வைக்கும் நிலையில் விக்ரமசிங்கவுக்கும் இனப்பிரச்சனையை தீர்வு என்று அவர் சுட்டிக்காட்டியிருந்தார்.
நடந்து முடிந்த ஜனாதிபதி தேர்தலில் இலங்கையின் போலீஸ் மா அதிபர் மற்றும் தேர்தல் ஆணையாளர் ஆகியோர் ஜனநாயகத்துக்கு மதிப்பளித்திருந்ததால் தேர்தலில் மைத்ரிபால சிறிசேன வெற்றி பெற்றிருந்தார் எனவும் அவர் சுட்டிக்காட்டியிருந்தார்.
இலங்கை அதிபர் மற்றும் ஆணையாளர் ஆகியோர் ஜனநாயக தேர்தலில் மைத்ரிபால பெற்றிருந்தார் எனவும் அவர் சுட்டிக்காட்டியிருந்தார்.
தமிழ் தேசிய கூட்டமைப்பு ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் இணைந்து கிழக்கு மாகாண சபையின் ஆட்சி அமைப்பது தொடர்பில் தொடர்ச்சியாக இரு கட்சிகளுக்கும் இடையில் பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறதாக கூட்டமைப்பு நாடாளுமன்ற உறுப்பினர் கட்சியின் செயலாளருமான சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவித்துள்ளார்.
ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் மாகாண சபையின் ஆட்சி அமைப்பது தொடர்பில் தொடர்ச்சியாக பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றிருக்கிறதாக நாடாளுமன்ற செயலாளர் தெரிவித்துள்ளார்.
இவ்விடயம் தொடர்பாக ஊடகங்களுக்கு அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், கிழக்கு மாகாண சபையில் ஹக்கீம் மற்றும் ரிஷாட் ஆகியோரின் கட்சிகள் ஆளும் கட்சியிலிருந்து விலகியிருக்கும் நிலையில் தற்போது கிழக்கு மாகாண சபையில் அதிக பெரும்பான்மையுள்ள கட்சியாக தமிழ் தேசிய கூட்டமைப்பு காணப்படுகிறது.
விடயம் தொடர்பாக அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், மாகாண சபையில் ஹக்கீம் மற்றும் ஆகியோரின் கட்சிகள் ஆளும் கட்சியிலிருந்து விலகியிருக்கும் நிலையில் மாகாண சபையில் அதிக பெரும்பான்மையுள்ள கட்சியாக தமிழ் தேசிய காணப்படுகிறது.
இந்த நிலையில் இரு தலைவர்களுடனும் பேசி அவர்களையும் ஒன்றிணைத்து கிழக்கு மாகாண சபை ஆட்சியை உருவாக்குவதற்கான முயற்சிகளை தமிழ் தேசிய கூட்டமைப்பு எடுத்திருக்கிறது.
தலைவர்களுடன் அவர்களையும் ஒன்றிணைந்து மாகாண சபை ஆட்சியை உருவாக்குவதற்கான முயற்சிகளை தமிழ் எடுத்திருக்கிறது.
இதற்கமைய குறித்த தலைவர்களுடன் கூட்டமைப்பு தொடர்ச்சியாக பேசி வருகின்றது.
தலைவர்களுடன் தொடர்ச்சியாக பேசி வருகின்றது.
இதேபோன்று ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவருடனும் கூட்டமைப்பு பேசியுள்ளது.
தலைவருடன் கூட்டமைப்பு பேசியுள்ளது.
குறித்த பேச்சுவார்த்தைகளின் அடிப்படையில் தாங்கள் முடிவு என்ன என்பதை தமக்கு தெரியப்படுத்துவதாக ஹக்கீம் தெரிவித்திருந்தார்.
பேச்சுவார்த்தைகளின் அடிப்படையில் தாங்கள் என்ன என்பதை தெரியப்படுத்துவதாக தெரிவித்திருந்தார்.
இந்த நிலையில் கிழக்கு மாகாண சபை புதிய அமைச்சரவை மற்றும் ஆட்சியை அமைப்பதற்கு தாங்கள் முயற்சிக்கின்றோம் என அவர் மேலும் தெரிவித்திருந்தார்.
மாகாண அமைச்சர் மற்றும் ஆட்சி அமைப்பதற்கு தாங்கள் முயற்சிக்கின்றோம் என அவர் மேலும் தெரிவித்திருந்தார்.
நாடாளுமன்றத்தில் பெரும்பான்மை பலம் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவின் சர்வ கட்சி அரசாங்கத்துக்கு தற்போது கிடைத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
ஜனாதிபதி அரசாங்கத்துக்கு படுகின்றது.
தற்போது பிரதமர் ரணில் விக்ரமசிங்கவுடன் பாராளுமன்றத்திலுள்ள அரசாங்க சார்பு உறுப்பினர்கள் நூற்று பதிமூன்று பேராக அதிகரித்துள்ளது.
பிரதமர் ரணில் விக்ரமசிங்கவுடன் அரசாங்க சார்பு உறுப்பினர்கள் அதிகரித்துள்ளது.
ஐக்கிய தேசிய கட்சியின் நாற்பத்தி இரண்டு உறுப்பினர்களும் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் பதிமூன்று உறுப்பினர்களும் ஜனநாயக கட்சியின் ஆறு உறுப்பினர்களும் தேர்தல் களத்தில் எதிரணியில் இணைந்து கொண்ட இருபத்தி ஐந்து உறுப்பினர்களும் ஜனாதிபதி தேர்தலின் பின்னர் இருபத்தோரு உறுப்பினர்களும் புதிய ஜனாதிபதிக்கு ஆதரவு வழங்கினர்.
உறுப்பினர்களும் தமிழ் கூட்டமைப்பின் பதிமூன்று உறுப்பினர்களும் ஜனநாயக ஆறு தேர்தல் களத்தில் இணைந்து கொண்ட இருபத்தி ஐந்து உறுப்பினர்களும் ஜனாதிபதி தேர்தலில் பின்னர் புதிய ஜனாதிபதி ஆதரவு வழங்கினர்.
இதன் மொத்த கூட்டுத்தொகையாக நூற்று ஏழாக காணப்பட்டது.
ஏழாக காணப்பட்டது.
கடந்த வாரம் மேலும் ஐந்து முன்னாள் சிரேஷ்ட அமைச்சர்கள் ஜனாதிபதியுடன் இணைந்து கொள்ள விருப்பம் தெரிவித்தனர்.
மேலும் ஐந்து இணைந்து கொள்ள தெரிவித்தனர்.
இவர்களுடன் மொத்தமாக நூற்று பதிமூன்று உறுப்பினர்களின் ஆதரவு பாராளுமன்றத்தில் புதிய அரசாங்கத்துக்கு கிடைத்துள்ளதாகவும் சிங்கள ஊடகம் ஒன்று அறிவித்துள்ளது.
மொத்தமாக ஆதரவு பாராளுமன்ற அரசாங்கம் அறிவித்துள்ளது.
மேல்மாகாண சபை உறுப்பினர் உதய கம்மன்பிலவின் வீட்டிற்கு முன்பாக பிரதான காரியாலயத்திற்கு முன்பாகவும் இன்று நூறு ரூபாய் தருமாறு கோரி ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
முன்பாக பிரதான காரியாலயத்திற்கு முன்பாகவும் இன்று ஆர்ப்பாட்டம் பட்டுள்ளது.
இன்று பிற்பகல் பொரளை டிக்கல் வீதியில் அமைந்துள்ள பிவித்துருஹெல உரிமையவின் பிரதான காரியாலயத்திற்கு முன்பாகவும் தலவத்துகொட குமாரகிய வத்தை வீதியில் அமைந்துள்ள அவரது வீட்டுக்கு முன்பாகவுமே இந்த ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
பொருளை அமைந்துள்ள உரிமையை காரியாலயத்திற்கு முன்பாக குமாரகிரி வீதியில் அவரது முன்பாகவே இந்த ஆர்ப்பாட்டம் பட்டுள்ளது.
கடந்த மேல் மாகாண சபை தேர்தலின் போது தலா நூறு ரூபாய் பிரகாரம் மக்களிடமிருந்து நாற்பத்தி ஏழு லட்சம் ரூபாவை திரட்டப்பட்டதாகவும் இந்த பணம் அவரது தனிப்பட்ட தேவைக்காக பயன்படுத்தப்பட்டிருப்பதாகவும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருந்த மக்கள் குற்றம் சாட்டியிருந்தனர்.
மாகாண சபை தலா ரூபாய் பிரகாரம் ரூபாவை திரட்டப்பட்டதாகவும் இந்த பணம் அவரது தேவைக்காக பயன்படுத்தப்பட்டதாகவும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருந்த மக்கள் இருந்தனர்.
முன்னாள் முதற் பெண்மணி ஷிரந்திக்கு சொந்தமான மாளிகாவத்தை கால்டன் பாலர் பாடசாலை இன்று பொதுமக்களால் முற்றுகையிடப்பட்டுள்ளது.
பொதுமக்களால் பட்டுள்ளது.
குறித்த பாலர் பாடசாலையில் அரசாங்கத்துக்கு சொந்தமான பொருட்களும் மஹிந்தவிற்கு எதிரான அரசியல்வாதிகளுக்கும் சேறு பூசும் பிரசுரங்களும் இருப்பதாக தெரிவித்தே பொதுமக்கள் இந்த முற்றுகையை மேற்கொண்டிருந்தனர்.
பாடசாலையில் அரசாங்கமான பொருட்கள் இருப்பதாக கொண்டிருந்தனர்.
எனினும் இதன்போது தலையிட்ட மாளிகாவத்தை போலீசார் நீதிமன்ற அனுமதியின்றி குறித்த பாலர் பாடசாலையை சோதனையிட முடியாது என்று மறுத்துள்ளனர்.
இதன்போது நீதிமன்ற அனுமதியில் பாடசாலை மறுத்துள்ளனர்.
எனவே நீதிமன்ற அனுமதியை பெற்றுக்கொள்ளும் வரை குறித்த பாடசாலைக்கு போலீஸ் பாதுகாப்பு வழங்கப்படும் என்றும் போலீசார் தெரிவித்தனர்.
நீதிமன்ற அனுமதி பெற்றுக் கொள்ளும் வரை பாடசாலைக்கு போலீஸ் பாதுகாப்பு வழங்கப்படும் என்று போலீசார் தெரிவித்தனர்.
ஷிரந்தி ராஜபக்ச முதற் பெண்மணியாக இருக்கும் வரை இந்த பாலர் பாடசாலைகளுக்கு எல்லா வகையிலும் முன்னுரிமை அளிக்கப்பட்டு வந்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
ராஜபக்ச முதற் பெண்மணியாக இருக்கும் வரை பாடசாலை உரிமை அளிக்கப்பட்டு வந்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
என்னை பற்றிய செய்திகள் தவறானவை என்றும் விரைவில் அரசியல் செயற்பாடுகளில் மீண்டும் ஈடுபட உள்ளதாகவும் முன்னாள் அமைச்சர் பசில் ராஜபக்ச தெரிவித்துள்ளார்.
தவறானவை என்று விரைவில் செயற்பாடுகளில் ஈடுபட உள்ளதாக முன்னாள் அமைச்சர் பசில் ராஜபக்ச தெரிவித்துள்ளார்.
முன்னாள் அமைச்சரும் முன்னாள் ஜனாதிபதியின் சகோதரருமான பசில் ராஜபக்ச ஜனாதிபதி தேர்தல் தோல்வியின் பின்னர் தனது மனைவி சகிதம் நாட்டிலிருந்து தப்பிச் சென்றிருந்தார்.
முன்னாள் முன்னாள் ஜனாதிபதி சகோதரருமான ஜனாதிபதி தேர்தல் தனது மனைவி சென்றிருந்தார்.
தற்போது அவர் அமெரிக்காவில் வசிப்பதாக தகவல்கள் வெளியாகுகின்றன.
தற்போது அவர் அமெரிக்காவில் வசிப்பதாக தகவல்கள் வெளியாகின்றன.
இந்த நிலையில் தனது உத்தியோகபூர்வ பேஸ்புக் தளத்தினூடாக முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுக்கு வாக்களித்த பொதுமக்களுக்கு பசில் ராஜபக்ச நன்றி தெரிவித்திருந்தார்.
இந்த நிலையில் தனது தளத்தினூடாக முன்னாள் ஜனாதிபதி ராஜபக்ச தெரிவித்திருந்தார்.
மேலும் தான் தீவிர அரசியலிலிருந்து ஒதுங்கவில்லை என்றும் மிக விரைவில் மீண்டும் தீவிர அரசியலுக்கு விரும்புவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.
என்று விரைவில் அரசியல் அவர் தெரிவித்துள்ளார்.
தன்னை பற்றி நாட்டில் பரவி வரும் தகவல்களை கட்டுக்கதைகள் என்று வர்ணித்துள்ள பசில் ராஜபக்ச மிக விரைவில் அனைத்துக்கும் உரிய முறையில் முகம் கொடுக்க தயாராக இருப்பதாகவும் தெரிவித்துள்ளார்.
நாட்டில் பரவி வரும் கட்டுக்கதைகள் என்று விரைவில் இருப்பதாகவும் தெரிவித்துள்ளார்.
தொடர்பான இந்திய செய்தி.
தொடர்பான செய்தி.
குஜராத் மாநிலம் பரூச் மாவட்டத்தில் இரு சமூகங்களுக்கிடையில் புதன்கிழமை ஏற்பட்ட மோதலில் மூன்று பேர் உயிரிழந்துள்ளனர், பத்து பேர் காயமடைந்துள்ளனர்.
கரூர் மாவட்டத்தில் ஏற்பட்ட மோதலில் உயிரிழந்துள்ளனர், காயமடைந்துள்ளனர்.
குஜராத் மாநிலம் பரூச் மாவட்டம் அம்டா கிராமத்தில் மகர சங்கராந்தி விழாவையொட்டி காற்றாடிவிடும் நிகழ்ச்சி புதன்கிழமை நடைபெற்றது.
மாநிலம் கரூர் மாவட்டம் கிராமத்தில் சங்கராந்தி விழாவை காற்றாடி விடும் நிகழ்ச்சி நடைபெற்றது.
அப்போது இரு சமூகத்தினருக்கிடையே ஏற்பட்ட வாக்குவாதம் முற்றி கைகலப்பானது.
அப்போது சமூகத்தினருக்கிடையே வாக்குவாதம் கைகலப்பானது.
இதுகுறித்து போலீசார் கூறுகையில், இந்த மோதல் சம்பவத்தில் மூன்று பேர் உயிரிழந்துள்ளனர்.
உயிரிழந்துள்ளனர்.
பலத்த காயமடைந்த பத்து பேர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர்.
காயமடைந்த மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர்.
தற்போது நிலைமை கட்டுப்படுத்தப்பட்டுள்ளது.
தற்போது நிலைமை கட்டுப்படுத்தப்பட்டுள்ளது.
மேற்கொண்ட அசம்பாவிதம் நிகழாமல் இருக்க சம்பவ இடத்திற்கு கூடுதல் போலீசார் குவிக்கப்பட்டுள்ளனர் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது.
மேற்கொண்ட அசம்பாவிதம் நிகழாமல் இருக்க சம்பவ கூடுதல் போலீசார் குவிக்கப்பட்டுள்ளனர் தெரிவிக்கப்படுகின்றது.
தொடர்பான வெளிநாட்டுச் செய்தி.
வெளிநாட்டுச் செய்தி.
பப்புவா நியூகினியில் உள்ள ஆஸ்திரேலியாவின் தடுப்பு முகாமில் சுமார் ஐநூறு அரசியல் தஞ்ச கோரிக்கையாளர்கள் பெரும் உண்ணாவிரத போராட்டம் ஒன்றை ஆரம்பித்துள்ளதாக ஆஸ்திரேலிய மனித உரிமைகள் அமைப்பொன்று கூறுகின்றது.
பிணியில் உள்ள தடுப்பு முகாமில் ஐநூறு அரசியல் கோரிக்கையாளர்கள் பெரும் ஆரம்பித்துள்ளதாக மனித கூறுகின்றது.
தடுப்பு முகாமில் நிலவும் சூழ்நிலைகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்து இந்த ஆர்ப்பாட்டம் தொடரப்பட்டுள்ளது. மனுஸ்தீவு தடுப்பு முகாமில் உள்ள தஞ்ச கோரிக்கையாளர்கள் தஞ்ச கோரிக்கையாளர்கள் சிலர் தங்களின் உதடுகளை சேர்த்து தைத்துக் கொண்டு எதிர்ப்பை வெளிப்படுத்தியுள்ளதாக ரீபுஜின் அகசன் கமிட்டி என்ற அகதிகளுக்கான அமைப்பு கோரியுள்ளது. அமைதியான முறையில் தஞ்ச கோரிக்கையாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளதாக அரசாங்கம் ஒப்புக்கொண்டுள்ளது. ஆனால் யாரும் உணவை மறுக்கவில்லை என்றும் அரசாங்கம் கூறியுள்ளது. இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டில் கைச்சாத்தான உடன்படிக்கையின்படி ஆஸ்திரேலியாவில் தஞ்சம் கோருவோரை ஆஸ்திரேலியாவிற்கு வெளியில் தங்க வைப்பதற்காக பப்புவா நியூகினிக்கு பல மில்லியன் டாலர்கள் நிதி வழங்கப்பட்டது என்றும் அவர்கள் தெரிவித்துள்ளனர். இத்துடன் எமது Seithy Thulikal அனைத்தும் நிறைவுக்கு வருகிறது. இந்த Seithy Thulikal விரிவாக பார்வையிடுவதற்காக W W W dot Tamil voice dot com என்ற எங்களுடைய இணையதளத்தோடு இணைந்திருங்கள்.
This is Tamil Voice Seithy Thulikal.
உலகத் தமிழர்களின் நம்பர் ஒன் செய்தித்தளம் Tamil voice dot com. இலங்கை, இந்திய உலக செய்திகள் மற்றும் தொழில்நுட்ப சினிமா செய்திகளை சுட சுட படித்திட Tamil voice dot com.
பேரை கேட்ட உடனே சும்மா அதறது இல்ல.